ஒரு சாமானியனின் கனவு சொந்த வீடு வாங்குவது. அருணிக்ஸலோ வழங்கும் உங்கள் வீடு எங்கள் சீரு. வீடு மற்றும் வீட்டு மனைகள் வெறும் பத்தொன்பது லட்சத்திலிருந்து.
அண்ணா அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கும் Karunanidhi அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கும் காரணகர்த்தா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆர் இல்லை என்றால் தமிழகத்தில் இன்றைய வரை திராவிட பேரியக்கம் என்ற இந்த இயக்கம் வளர்ந்தே இருக்க முடியாது என்ற நிலையிலே திராவிட இயக்கத்தை இன்றைக்கு திராவிட இயக்கம் மாறி மாறி தமிழகத்திலே ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றன. ஆட்சி நடக்கின்றது என்றால், இன்றைக்கு நிலைத்து நிற்கின்றது என்றால் அதற்கு வித்திட்டவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். இதை யாராலும் மறக்க முடியாது. இன்னைக்கு வேணா ஆட்சி அதிகாரத்தில் திமுக இருக்கலாம், ஆனா அந்த ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்து இந்த இயக்கத்தை வளர்த்து எடுத்தவர் யார்? நான் சொன்னது போல கருப்பு சிவப்பு சட்டை போட்டு சினிமால வலம் வந்தார், கருப்பு சிவப்பு கொடிப்பை பிடிச்சார், கட்சியை வளர்த்தார். இத்தனையும் அவர் அண்ணா அண்ணாவோடு இணைந்து புரட்சி தலைவர் அதையெல்லாம் இன்றைக்கு திராவிட பேரியக்கத்தை வளர்த்ததின் காரணமாக தான் இன்றைக்கு மாறி மாறி நாம் ஆட்சியிலே இருக்கின்றோம். இன்றைக்கு தமிழகத்திலே தொடர்ந்து இன்றைக்கு திராவிட ஆட்சி, மத்தியில் இருக்கக்கூடிய எந்த கட்சியும் இன்றைக்கு தேசிய அளவில் இருக்கக்கூடிய எந்த கட்சியும் தமிழகத்திலே ஆட்சி ஆள முடியாது, ஆட்சிக்கு வர முடியாது. காரணம், இன்றைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கி இன்றைக்கு ஆளாக்கி இந்த திராவிட பேர் இயக்கத்தை எந்த காலகட்டத்திலும் எந்த கொம்பனாலும் தமிழகத்தில் அசைத்து பார்க்க முடியாது.
நமக்கான தேர்தல் இருபத்தி ஆறு. நம்ம எல்லாம் சொல்றோம், இருபத்தி ஆறு நமக்கான தேர்தல், உங்களுக்கான தேர்தல், அண்ணா திமுகவுக்காக தேர்தல். புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய பெயர் உச்சரித்துக் கொண்டிருக்க வேண்டும் என்று சொன்னால், புரட்சி தலைவி அம்மாவினுடைய பெயர் உச்சரித்துக் கொண்டிருக்க வேண்டும் என்று சொன்னால், தலைவர் தந்த இந்த அண்ணாவின் கொடி பட்டொலி வீசி பறந்து கொண்டிருக்க வேண்டும் என்று சொன்னால், மாண்புமிகு எடப்பாடியாருடைய தலைமையில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இரட்டை இலை ஆட்சி வந்தாக வேண்டும் என்கிற உறுதியை, சபதத்தை அண்ணாவின் பிறந்த நாள் விழாவிலே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று உங்களை பணிவோடு கேட்டு, சிறப்போடு நடத்திய மாவட்ட கழக செயலாளர், ஒன்றிய கழக செயலாளர், அவரோடு இணைந்து பணியாற்றிய